ஹாய் மக்களே. ஸோ இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கேன் இந்த கார்டன் பெட்டில். இது போட்டு கிட்டத்தட்ட 5 மாதம் ஆயிடுச்சு. ப்ளஸ் நடுவில் ஒரு ஃப்ரீஸ் வந்துடுச்சு. செடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே செடி இன்னும் பச்சையாக தான் இருக்குது. ஆனால் 5 மாதம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு வின்டரும் வந்துருச்சு. இதுக்கு மேலே ஹார்வெஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக நான் இதை கொண்டு வந்திருக்கேன். இது ஃபுல்லாக வரும்னு ஒரு நம்பிக்கையில் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் வருமான்னு தெரியாது. முதல்ல நாம இந்த கொடி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போது மொத்த கொடியையும் கட் பண்ணி தூக்கி பின்னாடி போட்டுட்டேன். ஸோ இப்படிதான் இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுதா தெரியல, நல்லா மேடாக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் நிறைய இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு நப்பாசை. பின்னாடி பக்கம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ஃப்ரண்ட்டில் தான் நல்லா மேடாக. இங்கே பாருங்கள், மண்ணெல்லாம் தூக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். அசைக்க கூட முடியல, இது அவ்வளோ டைட்டாக இருக்கு. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் சக்கரவள்ளி கிழங்கு இங்கே பாருங்க, நல்லா பெருசாக வந்திருக்கு, கடையில் வாங்குற மாதிரியே வந்திருக்கு. ஓ my God மக்களே, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. சூப்பர் இல்லைங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, இன்னொன்று எவ்வளோ பெருசு பாருங்க. கொஞ்சம் உடஞ்சிருச்சு, என்னன்னு தெரியல. இன்னொரு பெரிய ஸ்வீட் பொட்டேட்டோ எவ்வளோ பெருசு பாருங்க, நம்ம ஊர் இளநீ சைஸுக்கு இருக்கு. நான் மொத்தத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ தான் நாம் 2 இடத்துல எடுத்திருக்கோம், அது கூட இன்னும் முழுசாக எடுக்கலை. போகிற போக்க பார்த்தா மூட்டை மூட்டையாக வரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இது ஒரு இடத்துல எடுத்தது, இது எல்லாமே இன்னொரு இடத்துல எடுத்தது. இன்னும் அந்த பெட்டோட ஒரு அடி அகலத்துக்கு தான் எடுத்திருக்கோம். எவ்வளோ பெருசு பாருங்க. ஸோ மொத்தத்தையும் எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ வருதுன்னு நான் கடைசியாக மொத்தமாக காட்டுறேன். ஒரு வழியாக ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள் என்ன கிடச்சிருக்குன்னு.
ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் வந்து இதுதான். இதில் வந்து பாதிக்கு பாதி சைஸ் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பாதிக்கு பாதி நல்லா பெரிய பெரிய சைஸ். இதை பார்த்தா பீட்ரூட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷா வருஷம் நான் போடுவேன். ஆனால் இந்த வருஷம்தான் இருக்கிறதுலையே பெரிய ஹார்வெஸ்ட். இந்த சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.